அனைவருக்கும் வணக்கம். என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது. மனசு முழுக்க வலி.
ஆமாம் விஜய், நானும் வந்து இதை வந்து இவ்வளோ வருஷமாக இந்த வலியை உணரவே இல்லை. இப்போ தான் உங்களோட மீட்டிங்க்கு அப்புறம்தான் இந்த வலி எங்களுக்கும். ஜாலியன் வாலாபாக்கில் இப்படி படுகொலை நடந்தது. அப்பையாவது மக்கள் சுதந்திரத்துக்காக உள்ள மீட்டிங்கில் அட்டன் பண்ணின்னு இருக்கும்போது மக்கள் ஏதோ ஒரு ஜென்ரல் டயர் சுட்டு பாம் போட்டு செத்து போனாங்க. ஆனால் இது கேவலம் ஒரு கூத்தாடி கும்பலுக்கு வந்து இப்போ உழுந்திருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த படுகொலைக்கு அப்புறம் இந்த படுகொலை உங்கள் கும்பலில் பார்த்து தான் எனக்கு இப்போ ரொம்ப வலிக்குது.
பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க, அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், அவங்க என் மேலே வச்சிருக்கிற அன்பும் பாசமும். அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் நான் எப்பவும் கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால தான்
அன்புக்கும் பாசத்துக்கும் இல்லை, அதுங்கெல்லாம் கை நாட்டுங்க, தற்குறிங்க. அன்புக்கும் பாசத்துக்கும் பண்ணுறதுக்கு நீ என்ன சீரா அவங்க வீட்டுக்கு கொடுத்த, இல்லை அவங்களோட உடன்பிறப்பா? ஏன் நீ நடத்துகிற கூட்டத்துக்கு உன் பொண்டாட்டி, உன் புள்ள, உன் பொண்ணெல்லாம் வரமாட்டேங்கிறாங்க? அவங்களுக்கு உன் மேலே அன்பு பாசம் கிடையாதா? ஒதுக்கி விட்டுட்டாங்களா?
அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி, அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது அது என் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம். அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது, அதுக்கான இடங்களை பார்த்து பெர்மிஷன் கேட்குறது, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்போம். ஆனால் நடக்கக்கூடாதுன்னு நடந்துருச்சு. நானும் மனுஷன் தானே. அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கும்போது எப்படி அந்த ஊரை விட்டுட்டு என்னால் கிளம்பி வர முடியும்?
நீ மனுஷன் எவன் சொன்னான்? நீ எமன். அதனால தானே அவங்கள வந்து உன் கண்ணுக்கு முன்னாடியே மயக்கம் போட்டு விழுறாங்கன்னு சொல்லிவிட்டு பார்த்துவிட்டு ஓடி போகிற. ஆ, லேட்டாக வந்த, எவ்வளவு லேட்டாக வந்த, ஏழு மணி நேரம். அவங்கெல்லாம் நீ மனுஷன்தான்னு சொல்கிற, அப்போ அங்கே காத்துன்னு இருந்தவங்கெல்லாம் மனுஷன் இல்லை மிருகங்கள்னு நினச்சியா? அவங்கள ஏழு மணி நேரம் காக்க வச்சிருக்கியே, ஒரு தண்ணி எல்லாம் கொடுக்காம. ஓ ஏதாவது ஒரு வீடியோ போடு, அந்த கும்பலுக்கு உங்கள் மக்கள்லாம் தண்ணி கொடுத்தாங்க, நீ இப்படி இப்படி தூக்கி போடுற வீடியோ அது உன் சினிமாத்தனத்துக்கு. நீ நானும் மனுஷன்தானேன்னு கேட்காத, நீ நடிகன், இப்பயும் நடிச்சிட்டு தான் நீ பேசிகிட்டு இருக்க. இது மக அந்த இருபத்தி அஞ்சு இல்லை உன்னை போ தற்குறி, உன் ரசிகன் தற்குறிகளுக்கு தான் நீ வந்து என்னவோ அப்படியே தலைவா உயிரை கொடு தலைவா, உயிரை எடுத்தடா தலைவா, நீ உயிரை எடுத்த.
நம்பி வர முடியும். நான் திரும்ப அங்கே போகணும்னு இருந்துச்சுன்னா அது ஒரு காரணம் காட்டி அங்கே வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ், வேறு சில அசம்பாவிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் அதை அவாய்ட் பண்ணேன். இந்த நேரத்தில்
நாடக நடிகனே யமன் விஜயே, நீ வந்து அங்கே போய் ஹெல்ப் பண்ணும்போது வேறு ஏதாவது அசம்பாவிதம் நடந்ததுன்னா என்ன பண்ணுவேன்னு நினச்சிட்டு நீ ஓடி போன மாதிரி பேசுகிற. ஆ, அதெல்லாம் கிடையாது. அந்த அசம்பாவிதம் உனக்கு நடந்துருமோன்னு நீ பயந்துட்டு ஓடி போயிருக்க. ஏன் சரி நீ வரலன்னா கூட உன்னோட அந்த ஜால்ராக்கள்லாம் அனுப்பிச்சு ஹெல்ப் பண்ணுன்னு அனுப்ப வேண்டியதானே? ஏன் ரெண்டு நாளாக அவங்களெல்லாம் காணோம்? எல்லாம் தற்குறிங்க உன் பின்னாடி வர்றதுங்கெல்லாம்.
இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற அத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது ஈடே ஆகாதுன்னு எனக்கு தெரியும். ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிகிட்ருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக க்யூர் ஆகி வரணுன்றதை இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். இந்த நேரத்தில் எங்களுடைய வலிகளை, எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள், தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட
உங்களுக்கு சப்போர்ட்டாக பேசிய அரசியல் தலைவர்கள்லாம் இப்போ எப்படியாவது அவர் ஸ்டாலினை வந்து எதுக்கணும், எப்படா சான்ஸ் வரும், அவனை எதிலடா போட்டு பண்ணலாங்கிறதுக்காக எதுக்கிறதுக்கு தான் பண்ணியிருக்காங்களே வழிய உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு பண்ணலை. அப்படி பண்ணியிருந்தாலும் அவங்கெல்லாம் அவங்க அவங்க வீட்டில் போனால் அந்த வழி தெரியும்.
நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிட்டோம். அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் சைடில் நாங்கள் எதுவும் செய்யலை. பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தோழர்கள் மேலே எஃப்ஐஆர், அது மட்டும் இல்லை சோஷியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள், தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு இப்போ பிடிச்சிட்டு இருக்கிறாங்க.
நானும் மனுஷன் தானே அப்படின்னு பேசுகிறியே, அப்போ போலீஸ்காரங்க மட்டும் என்ன விலங்குகளா? நீ வச்ச ஆளா? போலீஸ்காரங்க எவ்வளவு தான் அங்கே வேலை செய்ய முடியும்? அத்தனை போலீஸ்காரங்களையும் உன் கும்பலுக்கு கொடுத்துவிட்டு என்ன பண்ணுன்றது? உன்னோட ஆளுக்கு நீ ஒழுங்காக தற்கொலை பசங்களுக்கெல்லாம் ஒரு எஜுகேட்டட் ப்ரோக்ராம் மாதிரி மாநாடு நடத்துறதுக்கு முன்னாடி எவனும் அது மேலே ஏறக்கூடாது இது மேலே ஏறக்கூடாதுன்னு ஒரு லெசன் மாதிரி எடுத்திருக்கணும். இல்லை நம்ம ஏகே அஜித்குமார் அவர் சொல்கிறாருல்ல, என்ன என்னோட இதுக்கெல்லாம் வராதீங்க, அது மாதிரி நீ ஒவ்வொரு டைமும் சொல்லணும். ஏதோ ஒரு டைம் சொல்லிவிட்டு அப்புறம் ஜீப்புக்குள்ளே உட்காந்து லைட்டாக அணைச்சி அணைச்சி உன்னோட கர்ம மூஞ்சியை காட்டிகிட்டு இருந்தேன்னா அவங்க தற்குறி மாதிரி குதிக்கிறாங்க. இவங்களை பார்க்கறதுக்கு போலீஸார் அடக்கிட்டே இருக்கணும். அவங்களும் மனுஷன் தானே. நீ சொன்ன எது வேணாலும் தப்பு இல்லைன்னு சொல்லிக்கோ, ஆனால் உன் மேலே தப்பே இல்லை, உங்கள் கட்சிகள் மேலே தப்பே இல்லைன்னு சொல்கிற பாரு விஜய். இப்போ கேட்குறேன், ஏழு மணி நேரம் அங்கே அவங்களெல்லாம் நிற்க வச்சியே, நீ ம மனுஷன்தானேன்னு உன்னை கேட்டுக்கிறல்ல. ஏழு மணி நேரம் ஒரு கும்பலில் அத்தனை மனுஷங்களை நிற்க வச்சியேடா, அப்போ என்ன அது என்ன நியாயம்? ஏழு மணி நேரம் கழித்து நீ வந்து ஒரு மீட்டிங்க்கு வருவ, அது வரைக்கும் அந்த பைத்தியங்களும் நின்றுட்டுருக்கு. நீ எந்த தப்பும் செய்யலைங்கிற, உன் கட்சி எந்த தப்பும் வருத்தமே நீ தெரிவிக்கலை, இது மொதல் தப்பு. அப்புறம் அந்த ஜீப்பில் உட்காந்து உன் கருத்த மூஞ்சிய லைட்டை போட்டு லைட்டை போட்டு லைட்டை போட்டு ஒரு பெரிய இவன் மாதிரி ஏமா வரான் ஏமா வராங்கிற மாதிரி காட்டினிய, அது தப்பு இல்லையா? ஒரு கும்பலில் நேராக வந்து பேசிட்டு போக வேண்டியதானே, அது என்ன உன் மூஞ்சி அப்படி காட்டுறது கர்மம்? அதெல்லாம் படிக்காத சின்ன பசங்களாக இருக்குது, படித்த பசங்களும் பரதேசி பசங்களாக இருக்குங்க. இருந்தாலும் அந்த பசங்களுக்கு அறிவு கெட்டத்தனமாக குதித்து ஒரு டிசிப்ளினே தெரியாத, செல்ஃப் டிசிப்ளின் தெரியாத தற்கூரி கூட்ட தலைவனே, உன் மேலே எந்த தப்பும் இல்லை, அது தொட்டா என்ன தொடுங்கன்னு சினிமா வசனம் பேசிகிட்டு இருக்க. உன் கும்பல் மேலே எந்த தப்பும் கிடையாது, உங்கள் நிர்வாகிகளை கைது பண்ணுறது தப்பானது, தொட்டா என்ன தொடுன்னு சினிமா வசனம் பேசுகிறியே, கடவுள் ஒருத்தன் கண்டிப்பாக இருக்கான். நீயும் இவ்வளவு தப்பெல்லாம் செஞ்சுருக்க. சரி, நீ சொல்கிற மாதிரி ஒரு குத்தம் அரசு மேலே வச்சாலும் மொதல் தப்பு நீ ஏழு மணி நேரம் லேட்டாக வந்தேடா, அதுதான்டா மொதல் தப்பு.
அப்படி ஒரு தலையெழுத்து தமிழ்நாட்டுக்கு வந்து நீ ஒரு முதலமைச்சராக உட்காந்துட்டேன்னா ராமன் ஆண்டா என்ன ராவணன் ஆண்டா என்னன்னு போயிட்டே இருப்போம் கர்மம். ஆனால் அவர் ஒருத்தர் சூப்பர் ஸ்டார் பட்டத்தை வாங்கிக்கணும்னு நீ பரிதவிச்ச பாரு, அந்த சூப்பர் ஸ்டார் சொன்னது தான் தமிழ்நாடே சுடுகாடாயிடும். ஏற்கனவே சுடுகாடு, ஏற்கனவே யமன். நீ இப்போ வந்து தளபதி விஜய் அல்ல, நீ யமன் விஜய். அதாவது தமிழ்நாட்டில் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒவ்வொரு டெத்து நடக்கணும்னா இந்த யமன் விஜய் கூட்டத்திற்கு போகலாம்.